P S L V C fifty nine rocket மூலம் விண்ணில் செலுத்தப்பட்ட புரோபா த்ரீ இணை செயற்கைக்கோள் அதன் சுற்றுவட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது. சூரியனின் ஒளிவட்ட பகுதியை ஆய்வு செய்வதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ள ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தின் புரோபா த்ரீ செயற்கைக்கோள் P S L V C fifty nine rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து நேற்று மாலை விண்ணில் ஏவப்பட இருந்தது. அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக இருந்த நிலையில் புரோபா த்ரீ செயற்கைக்கோளில் கடைசி நேரத்தில் கண்டறியப்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ராக்கெட்டை விண்ணில் செலுத்துவது ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த செயற்கைக்கோள் இன்று மாலை நான்கு நான்கு மணி அளவில் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இஸ்ரோ தலைவர் சோம்நாத் உள்ளிட்ட விஞ்ஞானிகள் இதனை நேரில் பார்வையிட்டனர்.
Four, three, two, one, zero. Plus five seconds.
Lift off normal.
Majestic liftoff of the P S L V C fifty-nine Proba three mission from the Satish Dhawan Space Center.
P one
जी हाँ, P S L V C fifty nine प्रमोचन यान का
P two tracking.
First stage performance normal.
सफलतापूर्ण उत्थापन।
P S L V C fifty nine Proba three mission இன்று வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது.
செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட்டது குறித்து எமது செய்தியாளர் அன்பரசன் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம்.
ஸ்ரீஹரிகோட்டாவின் சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்ட இந்த இரு சேட்டலைட்கள் ஐரோப்பாவின் நியூ ஸ்பேஸ் இந்தியா லிமிடெட் என்ற நிறுவனத்துடன் ஏற்பட்ட வணிக ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இன்று விண்ணில் ஏவப்பட்டது. இந்த இரு சேட்டலைட்கள் சூரியனின் மேற்பரப்பு மற்றும் கொரோனாகிராஃப் எனப்படும் வளிமண்டலம் ஆகியவற்றை ஆய்வு செய்வதற்காக விண்ணில் ஏவப்பட்டது. இந்த வெற்றிக்கு பிறகு நாம் ஏற்கனவே அனுப்பிய ஆதித்யா எல் ஒன் ஆகிய சேட்டலைட்க்கு இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஒளிப்பதிவாளர் என் சுரேஷுடன் செய்தியாளர் அன்பரசன்.